நீங்கள் இருக்கு மூணு கொடுங்க முப்பது கொடுங்க எல்லாம் எவ்வளோ வேணும் கொடுங்க அதை பற்றி இல்லை என்ன எவிடென்ஸோடு நீ கொடுக்குறீங்க நான் என்ன கேட்டேன் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் தரத்து பதினெட்டு சதவீதம் சோஷியல் எஜுகேஷன் வந்து பதினெட்டு சதவீதம் கொடுக்குறீங்களே அந்த பதினெட்டு சதவீதம் என்னாச்சுன்னு கேள்வி கேட்டேன் பற்றி சொன்னீங்களா நீங்கள் இந்த இதுக்கு போகிறது மேலே அதை கொடுத்தது ஃபில்அப் பண்ணணும் என்னுடைய பழைய பேக்கி கொடுத்துதான் நீ புது கணக்கு தொடங்கும் ஆறு சார் நீங்க உண்டான பங்குங்கன்னு கேட்குறீங்க பதினெட்டு வருஷம் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து நீங்க கொடுத்த ரெண்டாயிரத்தி பத்து பேரிலும் அறுபது வருஷமா நீங்க வந்து பதினெட்டு சதவீதம் ஃபில்அப் பண்ணிங்கிற அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க அந்த குற்றச்சாட்டு என்னாச்சு அதுக்கான பதில் என்ன சார் பாருங்க உங்களுடைய கருணையே உங்களுடைய இதெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம் நீங்க உங்களுக்கு எல்லாம் அது ஒன்லி அருந்திருக்க மாட்டேங்க தமிழ்நாட்டுக்கு தேவதுரை வேளர்கள் ஓஹோன்னு இருக்கிறாங்களா ஆதி ஓதுவும் இருக்கிறாங்களா பிற சமுதாயம் எல்லாம் பயங்கரமாக இருக்காங்களா எல்லாம் கொடுக்குறீங்க நீங்கள் அவங்களுடைய எக்கனாமிக்ஸ் எங்க எத்தனை வருஷம் நாங்கள் கேட்டுருக்குறோம் அதில் தேவேந்திர குலை இத்தனை பெர்சன்ட் ஆகிட்டாங்க பயங்கரமாக ஆகிட்டாங்க பதினெட்டில் வந்து இவங்க பத்து பர்சன்ட் எடுத்துட்டாங்க அல்லது வந்து இவங்க ஆர்டர் வந்து அவங்க பன்னெண்டு பர்சன்ட் எடுத்தாங்க அருந்திரு ஜீரோ இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸு எங்கே உண்டான ஆதாரத்தை அதுக்கு உண்டானது நான் அதுக்கு பிறகு நீங்கள் வாங்க எடுத்து வாங்க

டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை டெப்பா எத்தனை மண்டலம் இருக்குது எத்தனை மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிவிஷனல் மேனேஜர்ஸ் பிஆர் பிஎல் சொல்லுங்க எஸ்கே சொல்லுங்க எத்தனை பேர் சொல்லுங்க ஒரு சிங்கிள் மேனேஜர் காட்டுங்க தமிழ்நாட்டில் இத்தனை மண்டலம் இருக்குல்ல யாருக்கும் வந்து நலிந்த பிரிவினர் பின்தங்கியவர்கள் வாய்ப்பு முடியாத கூடியவர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த விதமா எந்த விதத்திலும் கிஞ்சிற்கும் நான் எதிர்க்கிறது கிடையாது ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்குவிட்டி தான் எங்களுடைய கான்செப்ட் ஆனால் நீங்கள் கான்ஸ்டியூஷனில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னதை நீங்கள் இந்த நிமிடம் வரையிலும் நிரப்பாமல் அதையை கம்ப்ளீட்டாக மறைச்சிட்டு அதையை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அபகரிச்சுட்டு நீங்கள் அறிந்திருக்க மட்டும் இழுவல் கொடுத்து இதான் சமூக நீதி பேசுனா அப்போ நீங்கள் பதினெட்டு சதவீதம் பார்க்கலாம் நாங்கள்லாம் என்ன இல்லை நாங்கள் அதுக்குள்ளே இல்லை இப்போ வரல ஆச்சுங்களா நீங்கள் நான் கேட்குறது மீண்டும் இன்றைக்கி வந்து நீ யார் யார் எவ்வளோ புதுஷனு இருக்கிறது வெள்ளையறிக்கை வெளியிடுங்க ஆச்சுங்களா தமிழ்நாட்டில் இந்த பதினெட்டு சதவீதத்தில் ஒட்டுமொத்தல ஒவ்வொரு ஒவ்வொரு துறைவாரியாக ஒவ்வொரு ஏபிசி நலக்கணி நாலு கேட்டகரிக்குது அரசாங்கத்தினுடைய துறை அக்சசரி இருக்குது எல்லா துறைகளிலும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறது முதல்ல வெள்ளையறிக்கையாக கொடுங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது பிறகு நீங்கள் வந்து அறுதி உள்ளீடு கொடு கொடுத்த பிறகு எத்தனை போஸ்ட்டு காரியாச்சு எது எது யாரை வச்சு நிரப்புறீங்கிறதையும் அதையும் சொல்லுங்கள் நீங்கள் இப்போ வந்து இப்போ வந்து இந்த நிமிடம் வீரலும் பட்டியலுக்குள்ளே இருக்கிறோம் போனால் அதுக்கு போய் எடுத்துட்டு அதுக்கு அடுத்த டாபிக் போவோம் இப்போ நான் அதுக்குள்ளே வச்சு விடுறீங்க நீங்கள் விட்டுருந்தா கொஸ்டின் வரையாது அந்த விட்டுருங்கன்னு சொல்லணுமே இந்த இந்த பிரச்சனை இந்த அக்க போலே வேண்டாம் எங்களை விட்டுருங்கன்னு சொன்னான் கேட்க மாட்டேங்கிறீங்களா ஆமாம் உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு உண்மை உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு

நிலைமைகள் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு போது ஆறுங்கிறது நான் சீர்க்கும்போது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வாணி இனிமேல் வந்து நீங்கள் இந்த இடஒதுக்கீட்டு பேசுகிற போது தலைவர்களோடு வந்து பேசுங்கள் தரவு இல்லாமல் பேசாதீங்க